அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்ம நினைச்சதை சாதிப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய பயம். பயம் இல்லாத ஒரு மனுஷன் இருக்க முடியாது. ஆனால் இந்த பயமே நம்மளுடைய வெற்றிக்கு தடையாக வரும் பொழுது இந்த பயத்தை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அப்படின்னா பயம்னா என்ன, இது எதனால் வருகிறது, நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமா? அது நம்மளுடைய பொருளாதார லௌகீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஆன்மீக குறிக்கோள்கள், தனிமனித ஆன்மீக குறிக்கோள்கள், பொதுமக்களுக்கான ஆன்மீக குறிக்கோள்கள், இதை நோக்கி நம்ம செல்லும் பொழுது இந்த பயம் அப்படின்ற விஷயத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம்? ஒரு இடத்துல தாஜி சொல்கிறார் இந்த பயன்றது it's one of the root samskaras அப்படின்னு சொல்கிறார். எல்லா சம்ஸ்காராஸுடைய மூலம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயம். அந்த பயம் எதனால் வந்ததுன்னா ஃபியர் ஆஃப் செப்பரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்வார். எதில் இருந்தாவது நான் பிரிந்து விடுவேன் என்ற ஐயப்பாடு இருக்கும்பொழுது பயம் வருகிறது. ஒரு குழந்தைய தன்னோட அம்மாவோட மடியிலேருந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு அந்த பிரிவை நினச்சி அழும் பயம், ஐயோ பிரிஞ்சிட்டோமே, இனிமேல் எனக்கு என்ன ஆகும். ஆனால் பல மூல காரணங்கள் இருந்தாலும் இரண்டு முக்கியமான மூல காரணங்கள் பயத்திற்கு இருக்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா உலகம் என்னை பற்றி என்ன சொல்லும். இது இரண்டு விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இதன் மூலமாக பயம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா அப்படின்றத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மூட நம்பிக்கை, ஆங்கிலத்தில் சூப்பர்ஸ்டிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூப்பர்ஸ்டிஷனுக்கு சாரிஜி மகாராஜ் ஒரு முறை மணப்பாக்கத்தில் பேசும்போது அழகாக ஒரு டெஃபினேஷன் கொடுத்தார். To connect two interconnected, two not connected two things is superstition அப்படின்னார். சம்பந்தமே இல்லாத இரண்டு விஷயங்களை முடிச்சு போட்டு பார்க்கிறது என்பது முட்டாள்தனம், மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உதாரணம் சொன்னார். இப்போ நான் டெய்லி ஆஃபீஸ்க்கு போகிறேன். நான் வெளியில் போகும்போது குறுக்க ஒரு பூனை போகுது.
அன்றைக்கி ஏதோ ஒரு விஷயம் வாழ்க்கையில் தவறாக நடக்குது. மறுநாளைக்கு அந்த பூனை போல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். மூணாவது நாள் அந்த பூனை குறுக்க போகுது, ஏதோ தவறு நடக்குது. ஆறாவது நாள் குறுக்க போகுது, ஏதோ தவறு நடக்குது. உடனடியாக இந்த பூனை குறுக்க போகிறதுக்கும் என் வாழ்க்கையில் தவறாக நடந்ததுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு கணக்கு போடுறது பயம், மூட நம்பிக்கை. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நமக்கு ஒவ்வாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை எதையாவது வச்சு ஜஸ்டிஃபை பண்ணி பார்க்கணும். நம்மை விட உயரிய சக்தியின் மேல் நமக்கு இருக்கக்கூடிய பயம், அது கடவுளோ இல்லை ஒரு பூதமோ சாத்தானோ எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து இரண்டு சம்மந்தம் இல்லாத விஷயங்களோட நம்ம சம்மந்தப்படுத்தி பார்க்க ஆரம்பிச்சிடும். இதில் எங்கே வருதுன்னா ஒரு பேட்டர்ன் சொல்லி சொல்லுவாங்க. இது இது நடந்தது அதனால் இது இருக்கும். ஆனால் வெள்ளை பூனை போன அன்றைக்கி எல்லா விஷயம் நல்லா நடந்தது, கருப்பு பூனை போனால் தான் பிரச்சனை. ஸோ கருப்பு பூனையை பார்த்தா அன்றைக்கி வெளியில் போக மாட்டாங்க. இது மாதிரி பல மூட நம்பிக்கைகள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நான் பல இடங்களில் சொல்கிறது உண்டு. நம்ம வந்து உதாரணத்துக்கு அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு காலம் யமகண்டம் பார்க்குற பழக்கம் உண்டு. ஆனால் மேலை நாட்டில் இருக்கிறவங்க அதை பார்க்குறாங்களான்னு அநேகமாக கிடையாது. நான் நிறைய மேலை நாடுகள் போயிருக்கேன். அவங்களுக்கு இந்த ராகு காலம் யமகண்டம் கான்செப்டே தெரியாது. இதற்கு தமிழே ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. கடவுளோட படைப்பில் நேரமும் ஒரு படைப்புனா அதில் நல்ல நேரம் கெட்ட நேரம் எப்படி இருக்க முடியும்? இந்த மூட நம்பிக்கையை உடைப்பதற்கு தான் ரொம்ப அழகாக ஆன்மீகத்தில் ஒரு பதில் சொல்லப்படுகிறது. நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான விதையை நம்ம எப்போ இட்டு இருக்கோம். ஒரு காரணத்தை என்றைக்கோ உருவாக்கிட்டோம், அதனோட விளைவு இன்னைக்கு நடக்கிறது. அந்த விளைவு நடக்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயத்தோட சம்மந்தப்பட்டு இதனால் அது நடக்கிறது அப்படின்னு நம்ம சேர்த்துக்கணும். தியரி ஆஃப் சம்ஸ்காராஸ் அப்படின்னு நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டில் இதை சொல்லுவோம். சாரிஜி மகாராஜ் ஒரு டாக்கில் ரொம்ப அருமையாக ஒரு இடத்துல போல்டாக ரொம்ப தைரியமாக சொன்ன ஒரு விஷயம், கடவுளுக்கும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. கடவுள் இப்படி பண்ணிட்டாரு, கடவுள் இப்படி செஞ்சிட்டாரு, கடவுள் எனக்கு நல்லது செய்யலை, இது நமக்கே நம்ம ஏற்றிக்கக்கூடிய ஒரு சால்ஜாப்பு இல்லை ஒரு இட்டுக்கட்டுன்னு சொல்லலாம்.
இதை நீங்கள் என்றோ உருவாக்கி இருக்கீங்க. கார்த்தால அங்கே காரில் வரும்போது கூட பேசிட்டு வந்தோம். பீஷ்மர் வந்து கடைசியாக வீழ்த்தப்படும் போது ஒரு அம்பு படுக்கையில் விழுறார். ஆயிரக்கணக்கான அம்புகள் துளைக்கப்பட்ட உடலுடன் கீழே விழும்போது கிருஷ்ணர் அவர் கேட்குறார், எனக்கு ஏன் இது நடந்தது? நான் வாழ்க்கையை ரொம்ப நல்லவனாக தானே வாழ்ந்திருக்கேன். அப்போ அவருடைய ஃப்ளாஷ்பேக்கில் அவர் பல வாழ்க்கைகள் பின்னாடி அழிச்சிட்டு போகிறாரு. ஒரு லெவலுக்கு மேலே அவரால் போக முடியல. கிருஷ்ணர் அந்த அந்த இடத்தையும் தாண்டி அவர் அழிச்சிட்டு போகிறார். 75 வாழ்க்கைக்கு மேலே அவரால் பார்க்க முடியல. ஒரு 100வது வாழ்க்கையில் போகும்போது ஏதோ ஒரு காட்டில் அவர் போகும்போது ஒரு பாம்பை போன்ற ஒரு ஜந்துவை தெரியாமல் தூக்கி போடுறாரு. அது முள்படுக்கையில் போய் விழுந்து செத்து போகுது. சரி, 100 வருஷம் 100 ஜென்மங்கள் முன்னாடி நடந்தது தானே, அப்போ ஏன் நான் வந்து இவ்வளோ நாளாக கஷ்டப்படாமல் இன்றைக்கி கஷ்டப்படுறேன்? அதுக்கப்புறம் நான் 100 ஜென்மங்கள் எடுத்திருக்கேன் இல்லை. அதற்கு ஒரு இடத்துல கிருஷ்ணர் பதில் சொல்கிறார், இந்த 100 ஜென்மங்கள் நீ எடுத்த போது இந்த ஜென்மத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா ஜென்மங்களையும் நீ ஒழுங்காக வாழ்ந்திருக்க. அதனால் அந்த நீ செய்த ஒரு தவறு உனக்கு மீண்டும் விளைவாக வரவில்லை. ஆனால் இந்த ஜென்மத்தில் உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புலேருந்து நீ விலகிட்ட. உன் கண் முன்னாடியே உன்னுடைய கொள்ளு பேரன்கள் துன்பப்படுத்தப்பட்டார்கள். உன்னுடைய குலத்தை சார்ந்த ஒரு பெண்ணுடைய துகில் உரியப்பட்டது. பல பேருடைய உயிர் வாங்க இருந்தாலும் நீ வாயை பற்றியும் சும்மா இருக்கு. ஸோ அந்த இடம் ஃபெர்டைலாக வரும்பொழுது அந்த விதையானது விளைவாக மாறுகிறது. ரீசண்டாக ஒரு இடத்துல கண்டுபிடிச்சாங்க. ஈஜிப்தில் போய் பார்த்தீங்கன்னா பிரமிட்னு சொல்லி இருக்கும். அதில் வந்து ஒரு விதையை கண்டுபிடிக்கிறாங்க. 4000 வருடங்களுக்கு முன்னால் கிடைக்கக்கூடிய விதை. இந்த விதையில் என்ன இருக்க போகுது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். ஆனால் அதை எடுத்துன்னு போய் லேபில் வச்சு ஒரு மண்ணில் வச்சு விதைக்கிறாங்க. அந்த விதையிலேருந்து உயிர் வெளிவந்து ஒரு செடி உருவாகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 4000 வருடங்கள் அந்த விதை செடியாக மாறக்கூடிய நிலை இல்லை. அதனால் அது அப்படியே விதையாகவே இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதற்கான விதையை நான் என்றோ விதைச்சிட்டேன். டிசைனிங் டெஸ்டினின்ற புக்கை நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா தாஜி இதை பற்றி ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். நம்மளுடைய ஒரு பகுதி விதியை வடிவமைத்தல், இந்த புத்தகம் நீங்கள் படிக்கலாம், எடுத்து படித்து பாருங்கள். என்னுடைய ஒரு பகுதியான விதி ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. அதற்கான காரணங்களை நான் ஏற்கனவே செய்து முடித்து விட்டேன். அதற்கான விளைவுகளை நான் சந்திச்சு தான் ஆகணும். தமிழில் இதுக்கு அழகாக சொல்லுவாங்க, உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லுவாங்க.
தப்பு செஞ்சவன் தண்டனை கொள்வான், தப்பிக்க முடியாது. அதனால தான் சொல்லுவாங்க, தெய்வம் நின்று கொல்லும். டைம் ஆகும். The wheels of justice takes long to கிரைண்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சில நேரங்களில் இந்த ராமஜென்ம பூமி கேஸே பார்த்தீங்கன்னா 400-600 வருடங்கள் நடந்ததாக சொல்லுவாங்க. ஒரு நியாயம்னு கிடைக்கணும்னு சொன்னால் கடவுளுடைய ஒரு இதில் ராஜாங்கத்தில் ஒரு நியாயம் கிடைக்கணும்னா பல வருடங்கள் ஆகும். என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து நல்லது கெட்டதுகளுக்கும் நான் என்றோ ஒரு காரணத்தை உருவாக்கி வைத்திருக்கிறேன். அதனுடைய விளைவுகளை நான் சந்திச்சுட்டு இருக்கேன். எனக்கு நீ காலில் அடிபடுதுன்னா இது என்றைக்கோ ஒரு நாள் காரணம் இருக்கும். அதை தான் அவர் தாஜி அந்த புக்கில் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஃபிக்ஸட் டெஸ்டினி, வேரியபிள் டெஸ்டினின்னு சொல்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு 30% வேரியபிள் டெஸ்டினி, 70-80% பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெஸ்டினி. ஃபிக்ஸட் டெஸ்டினி இதற்கான காரணங்களை நான் ஏற்கனவே உருவாக்கிட்டேன். அந்த காரணங்களை நான் உருவாக்கியதால் அதனுடைய விளைவுகளை நான் இன்று சந்தித்து கொண்டேன். இனி நான் ஒரு பரீட்சையில் ஃபெயில் ஆகிறேன்னா இது ஒன்றே வசதியாக ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டில் சொல்ல வேணாம். ஆனால் ஃபெயில் ஆகிறேன்னா இதற்கான விதை என்றோ விதைக்கப்பட்டு விட்டது. வேரியபிள் டெஸ்டினின்றது என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் ப்ரெசண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் நிகழ்காலத்தில் சரியான எண்ணங்களின் மூலமாக சரியான முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளின் விளைவுகளை என்னை விட ஒரு உயரிய சக்திக்கு நான் அதை கொடுத்துட்டு அந்த வேலையை நான் செய்யும் பொழுது அந்த டெஸ்டினி என் கையில் அமையிறதுன்னு சொல்லி சொல்கிறார். ஸோ நம்மளுடைய பயத்துக்கு மூல காரணங்களில் பல காரணங்களில் ஒரு காரணம் நான் சொன்னது பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை. காக்கா உட்கார பணம் பழம்னு தமிழில் சொல்லுவாங்க. காக்கா உட்காரத்துக்கும் பணம் பழத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா பணம்பழம் நல்லா வெயிட்டாக இருக்கும். அது அப்படி வந்து அப்படி பட்டுட்டு போகும், பணம்பழம் வேணுன்றக்கும் விழுந்துடும். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு என்னுடைய முயற்சியும் என்னுடைய பழைய காலத்தில் நான் செய்த காரணங்களின் விளைவு தான் இனி நடக்கிறதுன்றது புரியும் போது வாழ்க்கையை சந்திக்கும் போது எனக்கு வரக்கூடிய பயம்ன்றது கம்ப்ளீட்டாக தெளிஞ்சிடும். என்னுடைய பர்சனல் லைஃபாக இருந்தாலும் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபாக இருந்தாலும் உலகத்திற்காக நான் இந்த ஆன்மீகத்தை எடுத்துன்னு போகிறத பற்றி நான் சிந்திச்சாலும் இதில் மூட நம்பிக்கைன்றதுக்கு இடமே இல்லை. மூட நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஆயிடுத்தினாலே பயம்ன்றது கிடையாது. அடிக்கடி சாரிஜி மகாராஜ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருட்டு இருக்க முடியாது. இங்கே வெளிச்சம் அவர் சொல்கிறது வந்து பற்றுறுதி, இருட்டுன்னு அவர் சொல்கிறது வந்து நம்பிக்கையின்மை. பற்றுறுதி அப்படின்னா என்னை விட ஒரு உயரிய சக்தி என்னை பார்த்துட்டு இருக்கு, அது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஆகிவிட்டது.
இதை மகாபாரதத்தில் அடிக்கடி நம்ம பார்க்குறோம். எங்கெங்கெல்லாம் பற்றுறுதியுடன் பாண்டவர்கள் கிருஷ்ணர்கிட்ட போனாங்களோ அங்கெல்லாம் உடனடியாக அவர் வேலையை செஞ்சார். அறகுறை நம்பிக்கையோடு போகும்போது திரௌபதியோடைய துகிலிருப்பு சம்பவமாக இருந்தாலும் சரி, பாண்டவர்களுக்கு நடந்த பல அநியாயங்கள், அக்கிரமங்கள், சோதனைகள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் தங்க மேலே இருக்கக்கூடிய அதீத ஒரு திமிரு, எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன், அதன் மூலமாக இறங்கும்போது அங்கே கிருஷ்ணர் இல்லை, நீ இருக்கும்போது நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அடிக்கடி சொல்வார். இந்த பற்றுறுதின்றது முயற்சி என் கையில், அதன் மூலம் வரக்கூடிய விளைவுகள் அவன் கையில்ன்ற பரிபூர்ண ஒரு சரணாகதி நிலை. நம்பிக்கையை தாண்டியது பற்றுறுதி. நம்பிக்கைனா பிலீஃப், பற்றுறுதினா ஃபெய்த்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்தைக்கு அம்மா மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு கலந்த பற்றுறுதி. குதினா குதிக்கும், அம்மா பார்த்துப்பாங்கன்னு தெரியும். அம்மா எது கொடுத்தாலும் சாப்பிடும், அது நல்லதா கெட்டதா, என் உடலுக்கு ஒத்துக்குமா, அதுக்கு அதை பற்றி தெரியாது, கவலை இல்லை. என்னோடய அம்மா இதை விட எப்படி தவறாக கொடுத்துட முடியும். இதே ஒரு நிலை ஒரு ஆன்மீக பயணத்தில் இருப்பவனுக்கு வரும்பொழுது மூட நம்பிக்கைன்ற விஷயம் போயிடும். இரண்டாவது, நான் சொன்ன ஒரு மூல காரணங்களில் இரண்டாவது காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா, உலகம் என்னை பற்றி என்ன பேசும். 1990களில் அமெரிக்காவுக்கு இந்தியாவிலேருந்து நிறைய பேர் போய் செட்டில் ஆனாங்க. சாஃப்ட்வேர் பூம் நடந்த காரணம் 1990ல் ஆரம்பித்து நிறைய வருஷங்கள் போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் போய் இந்தியாவிலேருந்து அங்கே போய் இந்த சாஃப்ட்வேர் பூமில் செட்டில் ஆகி நல்லா சம்பாதிச்சு பண்ணாங்க. அங்கே போகிறவங்கள வச்சு அவங்க ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணாங்க. இவ்வளோ தூரம் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்களே, இவங்களுடைய மனதில் சில பிரச்சனைகள் இருக்கும், என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சி ஏதாவது சொல்யூஷன் கொடுக்க முடியுமா? இதுக்குன்னே சில குரூப்ஸ், இதுக்குன்னே சில சொசைட்டிஸ்லாம் இருக்குது. நல்ல எண்ணமோ வேறு ஏதோ எண்ணமோ. ஸோ அங்கே வந்து செட்டிலான இந்தியன்ஸ் எல்லாத்தையும் அவங்க ஒரு கேள்விகளை கேட்குறாங்க. நீங்கள் கடல் கடந்து இவ்வளோ தூரம் வந்து உங்கள் குடும்பத்தெல்லாம் விட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இருக்கீங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? அது என்ன பிரச்சனை? இருப்பதற்குள் தலையான பிரச்சனை, முதன்மை பிரச்சனைனா என்னன்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 80-85% இந்தியர்கள் சொன்ன பதில், தமாஷான பதில் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் நான் இங்கே வந்து இந்த நாட்டில் இருக்கேனே, என்னை பற்றி அமெரிக்கர்கள் என்ன நினைப்பார்கள் தான் எனக்கு கவலையாக இருக்குது. நான் என்ன ட்ரெஸ்ஸு போடுறேன், நான் என்ன சாப்பிட்றேன், நான் எப்படி இங்கிலீஷ் பேசுகிறேன். நம்ம என்ன தான் இங்கிலீஷ் பேசினாலும் அது நம்மளுக்கு ஒரு ஃபாரின் லாங்குவேஜ். இந்தியன் ஆக்சென்ட்டுன்னு ஒன்று இருக்கும். இந்தியன் ஆக்சென்ட்டில் தமிழ் ஆக்சென்ட் இருக்கும், தெலுங்கு ஆக்சென்ட் இருக்கும், ஹிந்தி ஆக்சென்ட் இருக்கும். இங்கிலீஷ் பேசும்போது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சும். நீங்களே இப்போ ஹாலிவுட் மூவிலாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆக்டர்ஸ் நடிக்கும்பொழுது அவங்க பேசுகிற இங்கிலீஷும் ஹாலிவுட் ஆக்டர் பேசுகிற இங்கிலீஷும் வித்தியாசம் தெளிவாக தெரியும். ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது அதே மாதிரி பேசுறது.
அது ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை. 80-85% மக்கள் சொல்கிறாங்கன்னா என்னை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்கன்றதான் எங்களுக்கு பெரிய கவலையாக இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கே நாட்டில், இதை பற்றிலாம் அவங்க கவலை இல்லைன்னு இதுதான் எனக்கு பெரிய பிரச்சனை. சரி, இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிவிட்டு அவங்க இதை வெரிஃபை பண்ணுறதுக்கு அமெரிக்கன்ஸ்ட்டை சர்வே பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸ்ட்டை போயிட்டு கேட்குறாங்க, இது மாதிரி இந்தியாவிலேருந்து வந்த மக்கள்லாம் இங்கே இருக்காங்க, அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டபோது இதுதான் பிரச்சனை, உங்களை தான் கை காட்டுறாங்க. 80-85% மக்கள் நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினைப்பீங்கன்றதை பற்றி தான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு கேட்கும்போது 100% மக்கள் சொன்னது, என்னுடைய வாழ்க்கையை கவனித்துக்கே எனக்கு டைம் இல்லை, அவன் என்ன பண்ணா எனக்கு என்ன, அவன் என்ன தின்னா எனக்கு என்ன, அவன் என்ன போட்டான் என்ன, அவன் என்ன பேசினான் எனக்கு அதை பற்றி ஆக்சுவலாக கவலையே இல்லை. எங்களுக்கு இதை பற்றி ஒரு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அதுக்கு வந்து என்ஆர்ஐ சின்ரோம்னு அப்போ பேர் வச்சாங்க, நான் ரெசிடென்ட் இந்தியன் சின்ரோம். இந்தியாவிலிருந்து அங்கே வந்து தங்குபவர்களுடைய சிந்தனைன்ற மாதிரி இதுக்கு ஒரு பேர் கொடுத்தாங்க. இது பிரச்சனை அங்கே போனவங்க தான் இருக்கான்னு பார்த்தா நம்ம ஊர்லேயும் இருக்குது. நான் ஆன்மீகத்தை பற்றி பேசி என்னை பற்றி யாராவது தப்பாக நினச்சிட்டாங்கன்னா, நான் இதை பற்றி யார்கிட்டயா சொல்லுவேன், என்னை பற்றி ஏதாவது தவறாக பேசிட்டாங்கன்னா, யாருக்குமே ஆக்சுவலாக அவங்கள பற்றி கவலை இல்லை. உலகத்தில் எல்லாருக்குமே அவங்கள பற்றி தான் கவலை. இப்போ நான் பேசும்போது கூட நீங்கள் உங்களுடைய ஆங்கிள்லேருந்து தான் என்னுடைய பேச்சாக கவனிக்கிறீங்களே ஒழிய, நான் அதை எதற்காக பேசுகிறேன்னு உங்கள் மனசில் தோணவே தோணாதுன்னா அதுதான் நேச்சுரல் ஹியூமன் நேச்சர். எனக்கு இதனால் என்ன கிடைக்குது, இதனால் எனக்கு என்ன பிரச்சனை, நான் எப்படி என்னுடைய வாழ்வாதாரத்தை பெட்டர் பண்ணிக்க முடியும், என்னுடைய ஆன்மீக முன்னேற்றம் பெட்டராக இருக்குமா, நான் ஒரு வாலண்டியராக இருந்தால் மாஸ்டரோட பணி இதன் மூலமாக பெட்டராக செய்ய முடியுமான்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்க ஒழிய, இந்த சகோதரர் இந்த விஷயத்தை எதற்காக சொல்லியிருப்பார், அவர் தரப்பிலிருந்து எதற்காக இதை பேசுகிறார் பற்றி யோசிக்கவே மாட்டோம். ரொம்ப சாதாரணமாக சொன்னால் உலகத்தில் இருக்கிறவங்க யாருக்குமே உங்கள் மேலே எந்த விதமான உங்களை பற்றி கவலை இல்லை. அவங்க நீங்கள் அவங்களுடைய ஃபோக்கஸே இல்லை. நீங்களாக மனசில் ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு பிரமை. ஓ, அவன் என்னை பற்றி பேசுகிறானோ, அவன் என்னை பற்றி பேசுகிறானோ. சோஷியல் மீடியாவில் உங்களை கழுவி ஊற்றுறவங்க கூட அவங்களோட ஜாலியை கழுவி ஊற்றுறாங்களோ, உங்களை மாற்றணுன்றோ உங்களை பற்றி அக்கறையில் கழுவி ஊற்றுறது. நீங்கள் மாறுறதுனால அவங்க பேங்க் பேலன்ஸை மாறப்போகுது, இல்லை அவங்க வாழ்க்கை மாறப்போகுது. அவங்களுக்கு அன்றைய நேரத்தில் ஒரு 4 லைக் வேணும், 3 ஃபார்வர்டு வேணும், 8 தம்ஸ்அப் வேணும். அதற்காக உங்களை பற்றி போடுவான். நாளைக்கு வேறு சப்ஜெக்ட் வந்து இந்தியாவில் எப்பவும் சொல்கிறது, தமிழ்நாட்டில் சொல்கிறது, இன்றைக்கு பேச்சு பொருளாக இருக்கக்கூடிய ஹெட்லைன்ஸு நாளைக்கு மாறிடும். வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை கிடச்சுன்னா இதை விட்டுட்டு அதுக்கு போயிடுவாங்க. பங்களாதேஷில் போன வாரம் தகராறு, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. போன வாரம் 2 நாள் முன்னாடி கல்கட்டாவில் அதை பற்றி போயாச்சு. பங்களாதேஷ் மறந்தாச்சு மக்கள். இப்போ அங்கே இருக்கவங்களாம் அப்படின்னா நல்லா இருக்கானா அப்படின்னு கிடையாது. இதே மாதிரி தான் நம்மளுடைய நேச்சர். அன்னைக்கு வருது அன்றைக்கி பேசிட்டு போயிட்டே இருக்கும். உலகத்தில் இருப்பவர்களுக்கு உண்மையாகவே சொன்னால் என்னை பற்றி அக்கறை கிடையாது. அவங்களுக்கு அதுக்கு டைம் இல்லை.
அப்படி டைம் இல்லாத போது ஒருவேளை என்னை பற்றி தப்பாக பேசிடுவாங்களோ, ஒருவேளை அப்படி பேசிட்டா என்னுடைய இமேஜ் என்ன ஆகும்? ஆக்சுவலாக யாருக்குமே உங்களை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லைன்னா அவங்களுடைய லைஃப் அஜெண்டாவில் நீங்கள் இல்லை. அன்லெஸ் நீங்கள் அவங்களுடைய ஸ்பௌஸாகவோ அவங்களுடைய குழந்தையாகவோ அப்பா அம்மாவோ இருந்தாலும் ஒழிய, அதுலேயும் கொஞ்சம் தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. 100க்கு 100லாம் புருஷன் மனைவிலே 100க்கு 100 அக்கறைலாம் கிடையாது. அது ஒரு way of being together, going towards a common goal. இருவர் இணைந்து ஒரு குறிக்கோளை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கைன்றதை புரிஞ்சு வாழக்கூடிய தன்மை. இது இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும் பொழுது இந்த பயம்ன்ற வார்த்தை மெதுவாக உங்களுக்கு மறைய ஆரம்பிக்கும். ஒன்று, இந்த முட்டாள்தனம், முட்டாள் இது சூப்பர்ஸ்டிஷன், மூட நம்பிக்கை, இது எதனால் வருதுன்னா எதையோ ஒன்றத்துடன் எதையோ தேவையில்லாமல் கனெக்ட் பண்ணி பார்த்து இது எனக்கு மீண்டும் நடந்துருமோன்ட்டு பயந்துட்டு 3 தடவை நான் கனெக்ட் இனிஷியேட்டிவ் பண்ண போனேங்க. 3 தடவை போகும்போதும் என்னுடைய 2 வீலர் பங்க்சர் ஆச்சு. அதனால் கனெக்ட் இனிஷியேட்டிவ் போகிறதில்லை. இது மாதிரிலாம் நான் நிறைய அபியாசி வாலண்டியர்ஸ்ட்டை பேசி நான் கேட்டிருக்கேன். இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைப்பா. லா ஆஃப் ஆவரேஜஸ்ன்னு எடுத்திங்கன்னா ஒரு 100 தடவை பண்ணிங்கன்னா இந்த 3 மூணாவே இருக்கும், 97 வேறு மாதிரி வரும். லா ஆஃப் ஆவரேஜஸ் மேத்தமேட்டிக்ஸில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், larger the sample lesser the அக்கரன்ஸ்ன்னு வாங்க. ஈவன் அவுட் ஆகிடும் அது. இதே மாதிரி இது எனக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது மூட நம்பிக்கை என்பது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா என்னுடைய கர்ம வினை பலனின் நடைமுறைப்படுத்தல் மூலமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் என் வாழ்க்கைன்றது புரியும் போது மூட நம்பிக்கை என் வாழ்க்கையில் இடம்லாம் போயிடும். மூட நம்பிக்கை இல்லைனாலே பயன்றது போயிடும். இரண்டாவது, உலகத்தில் இருப்பவர்கள் உண்மையாகவே என்னை பற்றி கவலைப்படுவதில்லை. நான் பல இடங்களில் தைரியமாக என் மனசில் தோன்றதை பக்குவமாக பேசுவதற்கு காரணம் எனக்கு நல்லாவே தெரியும், யாருக்கும் என்னை பற்றி கவலை கிடையாது. எனக்கு உங்கள் மேலே கவலை இருக்கலாம், அக்கறை இருக்கலாம், அது வேறு விஷயம், அது என்னுடைய கருத்து. ஏன் பேசுகிறேன்னா நீங்கள் அதை பற்றி என்ன நினச்சாலும் எனக்கு அதை பற்றி பயம் கிடையாது. ஏன்னா ஐயோ நினச்சிருவா, நீங்கள் என்னை பற்றி நினைக்கவே இல்லை, எதுக்காக நான் அதை பற்றி கவலைப்படணும்? பல பேர் மைக்கை பிடிச்சி பேசுகிறவங்க, பயப்படுறவங்கெல்லாம் உட்காரும்போது ரொம்ப அருமையாக பேசுவாங்க. ஒன் ஆன் ஒன் உட்காந்து ஒரு மணி நேரம் அரட்டை அடிப்பாங்க. இந்த சைடில் விட்டிங்கன்னா 4 நாள் பேசிட்டே இருப்பீங்க கரெக்டாக. ஆனால் மைக்கை குத்தினா கை கால் உதறும், ஐயோ நடுங்கும். ஏன்? ஒருவேளை அவர் இப்படி நினச்சிட்டாருனா, ஒருவேளை இப்படி நினச்சிட்டாருனா. உங்களை யாரும் வந்து அப்படியே நடக்கும் ஒரு பல்கலைக்கழகமெல்லாம் யாரும் உங்களை எதிர்பார்க்கல. எனக்கு தியானம் தெரியும், இப்படி தியானம் பண்ணோம், தியானம் பண்ணுறீங்களான்னு கேட்க போகிறீங்க. இது சொல்கிறதுக்கு 3 நிமிஷம் ஆக போகுது. இதுக்கு என்ன பயம்? நின்றுன்னு பேசுறதுக்கு பயமாக இருக்கா? உட்காந்துன்னு பேசுங்க. கூட்டமாக பேசுறதுக்கு பயமாக இருக்கா? ஒருத்தர் ஒருத்தர் பேசுங்க. உங்களோட அனுபவமாக அதை பற்றி சொல்லுங்கள். நான் ஒரு தியானம் செய்கிறேன், எனக்கு இந்த அனுபவம் பிடிச்சிருக்கு, உங்கள்கிட்ட அதை பற்றி சொல்லாமா? இதை சொல்கிறதுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா? இவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக சொல்ல முடியலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்கள். சொல்கிறது கஷ்டமாக இருக்கா? எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
உங்களுக்கு எழுத தெரியலையா? எழுத தெரிஞ்சாரா ஒரு கோஆர்டினேட்டரோ ப்ரிசெப்டரையோ வாலண்டியரோ கேளுங்க, எழுதி. இதுதான் நாங்கள் தமிழ்நாட்டில் செங்கல்பட்டில் இது பண்ணும்போது இதுதான் பண்ணோம். கிட்டத்தட்ட 600 வாலண்டியர் வந்தாங்க. எல்லாருக்கும் டைப் பண்ணி கையில் கொடுத்துட்டோம். நீ எதையுமே சொந்தமாக செய்யாது, இதை அப்படியே பார்த்து படி. கிராமத்துக்கு போறியா, நின்றுன்னு படிக்கிறதுக்கு பயமாக இருக்கா, உக்காந்துன்னு படி. உனக்கு படிக்கிறது பயமாக இருக்கா, ரெக்கார்ட் பண்ணி ப்ளே பண்ணு. ப்ளே பண்ணி கையில் வாய்ஸே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அந்த வாய்ஸ் வந்து ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சினா இது, இப்படி தியானம் பண்ணணும், இதுக்கு இது மாதிரி நீங்கள் செய்யணும், ஒரு 20 நிமிஷம் ஆகும், தயாராக இருந்தால் கண்ணு முடிக்கும், இவ்வளோதான். அதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷன், அதுக்கும் ரெக்கார்டிங் இருக்குது. சிட்டிங்கு கண்ணை மூடின்னு ப்ரிசெப்டர் கொடுக்க போகிறாரு, அதுலேயும் பிரச்சனை இல்லை. ப்ரிசெப்டர்ஸ்க்கு என்ன பண்ணணும்னு தெரியும், ஏன்னா அவங்க பேச வேண்டாம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்கு நம்ம எதற்காக பயப்படணும்? மேடையில் ஏறி 1 மணி நேரம் அரை மணி நேரம்லாம் பேசணுன்ற அவசியமே இல்லை. நான் எதற்காக பேசுகிறேன்னா, உங்களுக்கு 2-3 நிமிஷம் பேசுவதற்கு தைரியத்தை கொடுக்கறதுக்காக நான் 20 நிமிஷம் பேசுவேன். நானும் அந்த பக்கம் இருந்தவன் தான் 40-50 வருஷத்துக்கு முன்னாடி. யாருக்கு முன்னாடி பேசணும்னு எங்கள் வாத்தியார் அப்படி அப்படி கூப்பிட்டாலும் திரும்பி பார்த்தாலும் காணாமல் போயிடுவேன். ஃபைனல் இயர் எக்ஸாம் முடிஞ்சு எங்களுடைய ஃபேர்வெல் பார்ட்டியில் எங்களுடைய ஹெச்ஓடி மிரட்டி என்ன பேச வச்சார். உனக்கு இந்த பயம் போயிடும், மரியாதையாக நீ தான் காம்பியர் பண்ண போகணுன்னாரு. இதை விட ஒரு கேவலம் உலகத்தையில் செத்துடலான்ற மாதிரி தோணுச்சு. அங்கே போய் நின்று பேச ஆரம்பித்து திரும்பி பார்த்தா எல்லாம் கை தட்டுறாங்க. ஏதோ மனுஷன் தோணுது பேசினேன், எல்லாம் கை தட்டுறான், விசில் அடிக்கிறான். ஃபேர்வெல் பார்ட்டி, அவனுக்கு என்னை பற்றியா கவலை, அவன் ஜாலியாக இருக்குது வந்திருக்கான். அன்னியோட பயம் போயிடுச்சு. இது நடந்தது 1983. அதுக்கப்புறம் இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் பேசணும், எல்லா விதமான பயம் அன்னியோட போச்சு. எதனால்? அன்னி வரைக்கும் என் மனசில் உட்கார்ந்தது ஒரு பேய், உலகம் என்னை பற்றி என்ன யோசிக்கும். ஆக்சுவலாக இவனுங்க என்னை பற்றி கவலையே இல்லை. அது முடித்தோன்னே சில வாத்தியார்கள்லாம் வந்து சொன்னாங்க, நீ நல்லா பியூட்டிஃபுல்லாக பேசுனீங்க, முன்னாடி நிறையா மேடையில் பேசியிருக்காருன்னு. என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி நின்னா கை உதறும், பார்த்தா வாய் கூட நல்லா தெரியும். அதாவது சான்ஸ் கிடைச்ச போதெல்லாம் எஸ்கேப் ஆகி ஓடிடணும். அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. நான் எல்லாருக்குமே சொல்கிறது, பேசுறதுக்கு பயமாக இருந்தால் சோத்தை பார்த்து பேசி பழகிக்கணும், கண்ணாடியை பார்த்து பேசி பழகிக்கணும், எழுதி பார்த்து பேசி பழகிக்கணும். இது இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஒதுக்கி வைக்கும்போது பயம் என்பது தானாகவே காணாமல் போயிடும். என்னுடைய ஆன்மீக மார்க்கத்தில் என்னுடைய முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய தடைகளை கூட என்னால் ஈஸியாக தாண்ட முடியும். ப்ரிசெப்டர் இந்த கேள்வி கேட்டால் தான் நினச்சி பரவாயில்ல, எனக்கு இந்த வாலண்டியர் வழி பணி செய்யணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எங்கள் சென்டர் கோஆர்டினேட்டர் எப்படி கேட்கணும்னு தெரியல, பயமாக இருக்குது. அதை வெக்கான்ற போரையெல்லாம் நம்ம ஒழிச்சு வைப்போம். இதை நான் உடைத்து எரியும் பொழுது என்னோடய வாழ்க்கையிலே பெரிய லெவலில் எனக்கு Success வரும். வாழ்க்கையில் பல பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாததுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளும் உலகம் என்னை பற்றி என்ன பேசும் என்ற பயம், தேவையில்லாத அர்த்தமற்ற காரணம் இல்லாத பயம்.
அதனால் நம்மளுடைய பயத்தை ஒதுக்கி வச்சு நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றம், நம்மளுடைய லௌகீக பொருளாதார முன்னேற்றம் மற்றும் இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டோட முன்னேற்றத்திற்காக முழு முனைப்பாக வேலை செய்வோம். அதற்கான என்னுடைய எல்லாருடைய சப்போர்ட் இருக்குது. நன்றி, பிரார்த்தனை, வணக்கம்.